Everything inside you channel மூலிமா உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் ஒரு சலவை தொழிலாளி இருந்தார். அவர் அழுக்கு துணிகள்லாம் மூட்டையை கட்டி கழுது மேலே ஏற்றி ஆற்றுக்கு போயிட்டு துவைச்சி காய வச்சு மறுபடியும் அதை மூட்டையை கட்டி கழுது மேலே வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார். இந்த வேலையை தான் அந்த சலவை தொழிலாளி தினமும் செஞ்சிட்ருக்காப்புல. ஒரு நாள் இதே மாதிரி அழுக்கு மூட்டைகளை ஏற்றிக்கிட்டு அந்த கழுதையை ஆற்றுக்கு கூப்பிட்டு போயிட்டு மூட்டைகள்லாம் இறக்கிட்டு பார்த்தோம்னா ஒரு ஷாக். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கழுதையை கட்டுற கயிறு அவன் கொண்டு வரல. இப்போ என்ன பண்ணுறது, கழுதையை அப்படியே விட்டுட்டு போனாக்க ஓடிருமே அப்படின்ற பயம். அப்படியே விட்டுட்டு போயிட்டு துணியும் துவைக்க முடியாது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சு அங்கேயும் இங்கேயும் சுற்றி முற்றும் பார்த்துட்டு இருந்தாக்கா ஒரு மரத்தடியில் ஒரு முனிவர் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போனால் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறான். இவன் போய் நின்று ரெண்டே செகண்டில் முனிவர் என்னப்பா அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம், நான் கயிறு கொண்டு வரல, அதான் பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டுக்கும் போக முடியாது அப்படிங்கிறான். அதுக்கு முனிவர் சொன்னார், வழக்கமாக நீ எப்படி அந்த கழுதையை கட்டுவாயோ அதே மாதிரி கட்டு அப்படின்னு சொன்னோடனே நம்ம சலவை தொழிலாளிக்கு சின்னதாக ஒரு கடுப்பு. சாமி, நான் கயிறு கொண்டு வரலை, அதுதான் என்னுடைய பிரச்சனை, தயவு செஞ்சு அந்த பிரச்சனைக்கு வழி கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக கேட்க மறுபடியும் அந்த சாமி சொன்னார், கயிறை வச்சு அந்த கழுதையை நீ எப்படி கட்டுவாயோ அதே போல் கட்டுவதை போல் பாவனை செய், போதும், அந்த கழுதை அங்கிருந்து எங்கேயுமே போகாது அப்படின்னு சொன்ன உடனே நேராக போனான். வழக்கமாக வந்து கயிறு வந்து அது கழுத்தில் சுற்றி வச்சுருப்பான். அங்கே போன உடனே அந்த கயிறு கழுத்துலேருந்து எடுத்து மரத்தில் கட்டுவான். இப்போ அதே மாதிரி போனால் இல்லாத கயிறை வந்து கழுத்துலேருந்து எடுக்கிற மாதிரி எடுத்து மரத்தடியில் கட்டிட்டு அவன் போயிட்டு துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டான். துணி துவைச்சிட்டு காய வச்சு எல்லாம் காஞ்சி மடித்து மூட்டை கட்டிட்டு பார்க்குறான். ஒரே ஷாக். என்னென்னு பார்த்தா கழுதை அங்கேயே நின்றுட்டு இருக்கு. முனிவரோட பவர் நல்லா வேலை செய்யுது. நேராக வந்தான், துணி மூட்டையை கழுது மேலே ஏற்றினான். கழுதையை விரட்டினா கழுதை போக மாட்டேங்குது. மறுபடியும் உனக்கு ஷாக்கு, அட என்னடா அது கழுதை நவர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஒருவேளை அந்த முனிவர் ஏதாவது பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஆகி மறுபடியும் அதே முனிவர்கிட்டே போகிறான். ஐயா, இந்த மாதிரி இந்த மாதிரி கழுதையை நீ கட்டினாயே, கயிற்றை அவுத்தாயா அப்படின்னு கேட்டவொடனே, ஐயோ ஆமாம்ல, தப்பு பண்ணிவிட்டேன் சாமி, கண்டிப்பாக அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வந்து கயிற்று அவுக்கிற மாதிரி பாவனை பண்ணி அதை கழுத்தில் சுற்றுற மாதிரி பாவனை பண்ணி தட்டினா ஸ்மூத்தாக போகுது கழுதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அந்த கழுதைக்கு ஹேபிட், அந்த கழுதை தினமும் ரொட்டீனாக இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. மூட்டையை தூக்கிட்டு வர்றது, மரத்தடி பக்கத்தில் போய் நிற்கிறது, சலவை தொழிலாளி கயிறு எடுத்து அந்த மரத்தில் அதை கட்டி வைப்பான், அவன் போய் துணியை துவைப்பான், திரும்ப வந்து அந்த கயிறு அவுத்து கழுத்தில் மாட்டி கூட்டிகிட்டு போவான். இதுதான் அந்த கழுதைக்கு தெரிஞ்சது. அந்த கழுதை ஆரம்ப காலகட்டத்தில் முத முத அவன் பழக்கப்படுத்தும் போது அந்த மரத்தடியில் கட்டும் போது அந்த கழுதை அந்த கயிறுலேருந்து இழுத்து இழுத்து பார்த்துருக்கும். அது இழுக்க இழுக்க அந்த இடத்த விட்டு போகாது, ஆல்ரெடி கட்டி வச்சிருக்கு. அதனால் அது என்ன பண்ணும், கழுத்து வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணும், சரி நம்மளை கட்டி வச்சிருக்கான் போல, நம்ம இங்கேருந்து போக முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து அந்த கழுதை அங்கேயே நிற்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த கழுதையோட உள் மனசில் அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து அவன் நம்மளை கட்டி வைக்கிறான், நம்ம இங்கேருந்து மூவ் பண்ண முடியாது அப்படிங்கிற பழக்கத்துக்கு அது வந்துருச்சு. முனிவர் சூப்பரான ஒரு சொல்யூஷன் சொன்னார். அது ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ கட்டண மாதிரி பாவனை பண்ணோன்னே அது என்ன நினச்சி நம்மளை கட்டிட்டாங்க தான் அப்படின்னு முழுக்க நம்பினால ஒரு இன்ச்சு கூட அந்த தொட்டு நகரல. இதுலேருந்து என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா, நம்ம தினமும் செய்கிற பழக்கங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது கஷ்டம். கஷ்டன்றதுல தினமும் நாம் செய்கின்ற பழக்க வழக்கங்கள் நம்முடைய உள் மனதில், நம்முடைய ஆழ் மனதில் பதிந்துவிடும். அப்படி பதிந்துவிட்டால் அதையே செயல்களையே நாம் நம்மை அறியாமலே செய்து கொண்டே இருப்போம். நல்ல விஷயங்களை செய்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும், கெட்ட விஷயங்களை செய்தால் அடுத்தடுத்து கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும். அப்போ நல்ல விஷயங்களை செய்வதும் தீய விஷயங்களை செய்வதும் நம் கைகளிலே உள்ளது. இதில் இன்னொரு கதை ஒன்று இருக்குது, சலவை தொழிலாளியோட கதை. அவர் என்னென்னா தினமும் வந்து ரொட்டீனாக தினமும் அவருக்கும் ஒரு பழ கழுதைக்கு எப்படி வந்து ஒரு விஷயம் பழகிருக்கோ அதே மாதிரி சலவை தொழிலாளிக்கும் ஒரு விஷயம் பழகிருச்சு. என்ன, அழுக்கு மூட்டையை கழுதை மேலே ஏற்றுறது, அங்கே கொண்டு வந்து கட்டுறது, அங்கே துணி துவைக்கிறது, திரும்பி ஏற்றி வீட்டுக்கு கூட்டு போகிறது, இதுதான் வந்து சலவை தொழிலாளிக்கு தெரிஞ்ச விஷயம். என்ன, ஒரு ரொட்டீனான ஒரு விஷயங்கள்ல வந்து ஒரு இடத்துல ஒரு சின்னதாக சேஞ்சஸ் கிடைக்குது. என்ன சேஞ்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கயிறு. அன்றைக்கி அவர் கயிறை தரிசையில் மறந்து வச்சுட்டு வந்துட்டார். இப்போ கயிறு இல்லாமல் கழுதையை கட்ட முடியாது, துணியை துவைக்க முடியாது. அங்கே ஸ்டக்காகி நிற்கும் போது தான் அவனுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிது. கயிறு இல்லாமலேயும் கழுதை கட்ட முடியும் அப்படிங்கிற சொல்யூஷன் கொடுத்தது முனிவர். இப்போ அவனுக்கு என்ன வந்து இவ்வளோ நாளாக அவன் டாமினண்ட்டாக என்ன நினச்சிருந்துருப்பான், கயிறு வச்சு தான் கழுதையை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னிலிருந்து அவனுக்கு கயிறு இல்லாமலே கழுதை கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கான். ஆனால் இவ்வளோ நாளாக அவன் நினச்சிருந்த நம்பிக்கையும் உண்மைதான், இதுக்கப்புறம் அவன் நினச்சிட்டு இருக்கிற நம்பிக்கையும் உண்மைதான், எல்லாமே உண்மைதான், எல்லாமே அவன் நினைக்கிறது தான் இருக்குது. ஆனால் அந்த கயிறு காணான்னு சொல்லிட்டு அங்கே அவன் கொஞ்ச நேரம் ஸ்டக்காகி நின்னா பாருங்க, ஃபீல் பண்ணாம பாருங்க. அதுதாங்க தினமும் நாம் செய்கின்ற செயல்களிலிருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா நம்ம உள் மனசு விடாது, நம்மளை போட்டு தொந்தரவு பண்ணும், நம்மளை டார்ச்சர் பண்ணும். தினமும் ரொட்டீனாக ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த விஷயத்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையலைன்னா நீங்கள் செய்கிற செயல் தப்பு, அதில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். எப்படி சலவை தொழிலாளி கயிறு இல்லாமல் அந்த இது கட்டினாரோ, கயிறு இல்லைனாலும் நம்மளால் கட்ட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளே வந்துச்சோ, அந்த மாதிரியான ஒன்று உங்களுடைய செயல்களில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணி பாருங்கள். அந்த சின்ன சேஞ்சஸில் உங்களுக்கு லைஃப் மாறுச்சுன்னா அந்த சேஞ்சஸை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருங்க, வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறுவீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.